அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு லக்கணத்திற்கு வந்து முக்கியமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் எது என்பதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். லக்கணம் மட்டுமே வந்து ஒரு செயலை வந்து என்ன சொன்னான்னா செஞ்சிட முடியாது. லக்கணம் என்பது ஒரு ஆத்மா. அந்த ஆத்மாவுடைய சொல்லை கேட்கக்கூடிய தன்மை வந்து யாருக்கு உண்டு என்று சொன்னால் ராசிநாதனுக்கு தான் உண்டு. அப்ப நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா என்ன நினைக்கிறோம் அப்படின்னா லக்கணம் மட்டுமே பிரதானம், லக்கணம் மட்டுமே பிரதானம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை எல்லாரும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். லக்கணத்திற்கு வந்து உறுதுணையாக இருப்பது, லக்கணம் என்பது வலது கை என்று சொன்னால் ராசி என்பது இடது கை. இதுல வந்து என்ன சொன்னா, சில நேரங்கள்ல வந்து இந்த லக்கணத்திற்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுல வந்து என்ன சொன்னா ஃப்ரெண்டாக வந்து யார் வரணும்? ராசிநாதன் வரணும். அப்ப அந்த ராசிநாதன் வந்து ஃப்ரெண்டாக இல்லாமல் வந்து என்ன சொன்னா ஏடகுடமா வந்துட்டு இப்போ ஒரு செவ்வாயுடைய லக்கணத்திற்கு வந்து செவ்வாய் செவ்வாயுடைய லக்கணத்திற்கு வந்து சனி வீடு ராசிநாதனாக வந்தா என்ன செய்வீங்க? யோசனை பண்ணி பாருங்க. ஒரு விருச்ச லக்க விருச்சிக லக்கணமே இருக்குது. இப்போ விருச்சிக லக்கணத்திற்கு வந்து அவர் வந்து கும்பராசியில போய் பிறந்திருக்கிறாருன்னு வைங்க. ராசிநாதன் வந்து சனி. அப்ப விருச்சிக லக்கணத்திற்கு உண்டான ஃபாஸ்டான மூவிங் வந்து செவ்வாயோடைய ஆதிபத்தியம் உடையது. ஒரு ஃபாஸ்டான வந்து ஒரு மூவிங். அந்த ஃபாஸ்டான மூவிங்கை வந்து தடை செய்யக்கூடிய சக்தியாக யார் வந்துருவா? சனீஸ்வர பகவான் வந்துருவாரு. ஏன் நான் என்னுடைய உன்னுடைய வேகத்திற்கு நான் ஈடு கொடுக்க முடியாதப்பா, உனக்கு நான் வந்து ராசிநாதன் தான், ஆனால் உன்னுடைய வேகத்துக்கு என்னால் ஈடு கொடுக்க முடியாது. நீ வந்து அடுத்த செகண்ட் என்ன சொன்ன, நான் வந்து ஏவுகணை மாதிரி பாஞ்சிட்டு நிற்கணும், நான் வந்து ஆமை மாதிரி மெதுவாக தான் போவேன் அப்படின்னு. இதனாலதான் சில பேர் வந்து என்ன சொன்னாங்க, எவ்வளவு ஸ்பீடாக இருந்து செயல்பட்டெல்லாம் பயங்கரமா செயல்படுவாங்க. ஆனால் என்ன செஞ்சிருவாங்க, அந்த ராசிநாதனுடைய ஒத்துழைப்பு இல்லை என்று சொன்னால், ராசிநாதனுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? தோல்வியில வந்து நான் எல்லா முயற்சிகளும் பண்ணினேன், பட் என்ன சொல்றானே எனக்கு காரியம் நடக்கல அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணங்கள் இதுதான் என்பதை நீங்கள் எல்லாரும் புரிந்து கொள்ளணும். அதனால எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் என்ன சொன்னான்னா, நம்மளுடைய லக்கணம் என்னவோ அதற்கு ஃப்ரெண்ட்லியான ராசிகளில் நாம் பிறந்தா தான் நல்லா இருக்கும். அப்படின்னா தான் நல்லா இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு போராட்டக்களமான வாழ்க்கையாக தான் இருக்கும். அதனால எல்லா மனிதர்களுமே என்ன சொல்றான்னா, ஒண்ணு என்ன செய்யணும், லக்கணப்படியே செயல்பாட்டை கொண்டு போயிட்டே இருங்க.
நமக்கு ராசிநாதன் வந்து என்ன சொன்ன விரோதியாக வந்து விட்டால் என்ன செய்வீங்க? ராசிநாதன் வந்து விரோதியாக வந்து விட்டால் நீங்கள் வந்து என்ன சொன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதற்கு ஏதாவது தீர்வு இருக்கு? என்ன தீர்வு இருக்குது? அவன் சொன்ன ஆகாது என்று சொல்லக்கூடிய ஒரு காம்பினேஷனை போய் ஆகாது என்று சொல்லக்கூடிய உணவுலே ஆகாத காம்பினேஷன் இருக்கு. தேனுக்கும் நெய்யும் ஆகாது, தேனுக்கும் நெய்யே ஆகாது. தேன் ஐம்பது கிராம், தேன் ஐம்பது மில்லியம் நெய் ஐம்பது மில்லியம் வந்து என்ன சொன்னான்னா வந்து சேர்த்து சாப்பிட்டோம்னா டெத்து. ஆனால் ரெண்டுமே வந்து தனித்தனியாக பார்க்கும்போது தேன் வந்து அற்புதமான ஒரு உணவு, நெய்யே அற்புதமான, இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்ட்டான். இதே மாதிரி நிறைய உணவுகள் வந்து என்ன சொல்லலாம்னா சேர்த்து சாப்பிடக்கூடாத உணவுகள் இருக்கிறது. அப்ப நம்ம இதை கண்டுபிடிச்சிடணும். நமக்கு நம்மளுடைய லக்கணத்திற்கு நம்மளுடைய ராசிநாதன் ஃப்ரெண்ட்ஷிப்பா அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒரு மேசராசிக்கு வந்து என்ன சொன்னானே, யாரு ஃப்ரெண்ட்ஷிப்பு? சூரியன் ஃப்ரெண்ட்ஷிப்பா வந்துருவாரு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆஹ் அவருக்கு வந்து கேது வந்து என்ன சொல்றான்னா ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்துருவாரு. மேசத்திற்கு வந்து சூரியன் ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதற்கடுத்து என்ன சொன்னா கேது ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா குரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்துருவாரு, குரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்துருவார். அதே சம சமயத்தில் வந்து என்ன சொன்னா சூரியன், குரு, சந்திரன் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் வருவார். ஏன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறதுனால சந்திரன் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்துருவார், கேது பகவான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்துருவார். இந்த நாலு பேருடைய காம்பினேஷனுக்குள்ள வந்து உங்களுடைய சந்திரன் உட்கார்ந்துருக்கணும். ஒன்று சிம்ம ராசியா இருக்கணும், இல்லைன்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கடகராசியா இருக்கணும், இல்லைன்னா வந்து என்ன சொன்னா தனுசு ராசியா இருக்கணும், அல்லது மீன ராசியாக இருந்தால்தான் நீங்கள் வந்து என்ன சொல்ல கோல வச்ச முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் கோல வச்ச முடியாது. அப்ப என்ன செஞ்சிடணும்? நம்ம நிர்ணயம் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் நான் உங்களுக்கு ரகசியத்தை சொல்லுவேன். லக்கணம் உங்களுக்கு வலிமையாக இருக்கிறது, லக்கணமும் லக்கணாதிபதியும் வலிமையா இருக்கிறார், அந்த வழி போக்குல போயிருங்க. இல்ல நமக்கு லக்கணமும் லக்கணாதிபதி வழியாக வலுவாக இல்லை அப்படின்னா ராசியும் ராசிநாதனும் ராசிநாதனுக்கு உண்டான கிரகம் வலிமையாக இருக்கிறது அப்படின்னு நினைச்சேன் அந்த வழியில போங்க. இதை ரெண்டையும் நீங்க வந்து பின்னி பிணைஞ்சு வந்து என்ன சொன்னான்னா உடலும் உயிரும் உடலும் உயிரும் உடலும் உயிரும் அப்படின்னா உடலும் உயிரும் வந்து ஒட்டலைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. யாராக இருந்தாலும் உடலும் உயிரும் ஒட்ட முடியல, ஒட்ட முடியலன்னா என்ன செய்ய, உயிரெல்லாம் இருக்கும், ஃபங்க்ஷன்லாம் நடக்கும். ஆனால் வேண்டாத, அதாவது வந்து ஒரே வீட்டுக்குள்ள வந்து கணவன் மனைவி இருப்பாங்க, ஆனால் வந்து என்ன செய்ய பிள்ளைகளுக்காக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மனோநிலையில தான் இந்த ஜாதகங்கள் இன்னைக்கு வரைக்கும் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு நான் என்னுடைய தீர்வு என்னன்னா, லக்கணம் ஸ்ட்ராங்கா இருக்கா அந்த வழி போயிட்டே இருங்க. அந்த அதுக்குண்டான ஆதிபத்தியம் உடைய பாக்கியஸ்தான அதிபதி ரெண்டு குடையவர், நாலு குடையவர், ஏழு குடையவர் எல்லாத்தையும் வலிமைப்படுத்திட்டே போங்க. சரி, நமக்கு லக்கணம் சரியில்லை, லக்கணாதிபதி சரியில்லைன்னா ராசிநாதன் எடுங்க. ராசியில இருந்து ரெண்டு குடையவர் எப்படி இருக்கிறார், ராசிநாதனுக்கு உண்டான கிரகம் ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டு மறையாம இருக்கான்னு பாருங்க. பார்த்துட்டு அதன் மூலமாக நீங்க தொழிலை நடத்துங்கள்.
உங்களுடைய பண வருவாயை பெருக்குங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் உங்களால் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் சிறப்பாக எந்த ஒரு ஆதிபத்தியையும் செயல்படுத்த முடியாது. அப்ப என்ன சொன்னா நம்ம தீர்மானம் பண்ணிடணும். நம்மளுடைய தொழில் என்று சொல்லக்கூடியது தொழில் என்று சொல்லக்கூடியதும் லக்கணத்திற்கு பத்து குடையவனோ ராசிக்கு பத்து குடையவனோ என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு. இப்ப நம்ம என்ன தொழில் பார்க்கிறோம், என்ன தொழில் பார்க்கிறோம் அப்படின்னு வந்து என்ன என்ன தொழில் நம்மளுடைய உண்மையாகவே நம்ம ஜாதக ரீதியா தான் பார்த்துட்டு இருப்போம். அதுல யாரும் வந்து மாத்தி பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்களா நீங்க சொல்லவே முடியாது. அப்ப மாத்தி பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து நீங்க வந்து சொன்னீர்கள் என்று சொன்னால் அப்படி வாழ்க்கையில வாழவே முடியாது. இப்ப எனக்கெல்லாம் வந்து என்ன சொன்னா வந்து பத்தாம் இடத்துல போய் புதன் கேது, பத்தாம் இடத்துல போய் வந்து செவ்வாய், இது ராசிக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த பத்தாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால கேது இருக்கிற காரணத்திலையும் செவ்வாய் இருக்கிற காரணம் செவ்வாய் வலிமையா இருக்கிற காரணத்தினால நம்ம என்ன சொல்றோம், ஆன்மீகம் என்று சொல்லக்கூடிய இந்த ஜோதிடத்திற்குள்ள எனக்கு அப்ப ராசிக்கு ராசிதான் இன்று வரை அழகாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ராசிதான் அழகாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. லக்கணம் என்பது என்ன சொல்றான்னா லக்கணத்திற்குண்டான அந்த பத்து குடையவன் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து ராசிநாதனாக சந்திரனே வந்து என்ன சொன்னான்னா லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டான். அப்பங்கும்போது உங்களுக்கு நமக்கு எது ஃபேவரட்டாக இருக்கிறது, எது ஃபேவரட்டாக இருக்கிறதோ லக்கணத்திற்குண்டான லக்கணத்திற்குண்டான லக்கணாதிபதி வலிமையா இருக்கிறானா, ராசிக்குண்டான ராசிநாதன் வலிமையா இருக்கிறானா, இதுல ஏதாவது ஒண்ண வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் கரெக்டா புடிச்சிடணும். புடிச்சிட்டு அந்த பாத வழி கரெக்டா வந்து என்ன சொல்றான்னா ராசிக்கு ரெண்டு கூடையவன் என்ன பொசிஷன்ல இருக்காரு, பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்குற மாதிரி இருக்காரா, ராசிக்கு ஆஹ் ஆறு குடையவன் எப்படி இருக்கிறாரு, பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்குற மாதிரி இருக்காரு. ராசிக்கு இப்ப நம்மளுடைய பிரச்சனை என்பது என்ன சொன்னா ரெண்டு ஆறு பத்து தான். இந்த ரெண்டு ஆறு பத்து இருந்த ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னா சிறப்பாக இருந்து விட்டால் என்ன சொன்னா என்ன வேணாலும் சாதிக்கலாம். ஏன்னா பொருளாதாரமும் தொழிலும் வந்து என்ன சொன்னா ஒரு மனிதனுக்கு இருந்து விட்டது என்று சொன்னால் அவன் என்ன வேணாலும் சாதிக்க முடியும். இன்னைக்கு ஒரு பொருளாதாரம் வந்து என்ன சொன்னா நம்மளுடைய பேங்க்ல வந்து பேலன்ஸ் வந்து என்ன சொன்னா நல்லா இருக்குது அப்படின்னா அவன் வந்து இன்னைக்கு யாரும் நாலு பேர் ஃபோன் பண்ணலைன்னாலும் கவலைப்பட முடியாது, விடுறா நாளைக்கு பார்த்துக்கிடுவோம் அப்படின்ட்டுவான். அப்ப அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னா நீங்கள் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கணும். அப்ப லக்கணத்துக்கு லக்கணத்திற்கு லக்கணம் சார்ந்த விஷயத்தில் வருகின்ற அந்த கிரகச்சார அமைப்புகளும் ராசி சார்ந்த கிரகச்சார அமைப்புகளும், இப்ப லக்கண புள்ளிக்கு உண்டான லக்கண புள்ளி உட்கார்ந்துருக்கும் இல்லையா, அந்த லக்கண புள்ளிக்கு ஒவ்வொரு கிரகம் என்ன ஆதிபத்தியத்தில் தாராபலனில் சரியாக இருக்கிறதா. இப்ப ராசி ராசிக்குன்னு வந்து சார் ராசிநாதன நட்சத்திரம் தான், அந்த நட்சத்திரத்திற்குண்டான ரெண்டு குடையவன் ரெண்டு குடையவன் வந்து என்ன சொன்ன தாராபலனில் உட்கார்ந்திருக்கிறாரா? எது தாராபலனில் சரியாக உட்கார்ந்திருக்கிறதோ அந்த பக்கத்தை வந்து பிடிச்சு போங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்றாங்க, நீங்க இயக்காம வச்சிருக்கிறீங்க. அந்த இயக்காம வச்சிருக்கிற காரணத்தினாலதான் நீங்க பிரச்சனையில தள்ளப்படுகிறீர்கள். லக்கணத்திற்கு ரெண்டு கூடையவன் முதல்ல ஆரம்பம். இந்த லக்கணத்துக்கு ரெண்டு கூடையவன் ஃபேவரட்டா இருந்தா அந்த வழியில போயிருங்க. லக்கணத்திற்கு ரெண்டு கூடையவன் ஃபேவரட்டாக இல்லை, நம்மளுடைய லக்கணத்திற்கு லக்கண புள்ளிக்கு வந்து என்ன சொல்றான்னா, லக்கண புள்ளிக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து சரியாக இல்லை என்று சொன்னால் ஆரம்ப ஸ்டேஜ் வந்து என்னைக்கு சரியில்லையே அதை தூக்கி கடாசிரணும். அதே சமயத்துல ராசிக்கு ரெண்டு கூடையவன், நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு அந்த ரெண்டு கூடையவன் வந்து யாருடைய சாரம் வாங்கியிருக்கான், இது தாராபலனில் சரிந்தா அந்த ரூட்டை பிடிங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொல்றான்னா முதலில் வந்து தன குடும்பம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ரெண்டு கூடையவனோ லக்கணத்திற்கு ரெண்டு கூடையவனோ நம்மளுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கும் லக்கண புள்ளி நட்சத்திரத்திற்கும் சில பேருக்கு ரெண்டு பேருமே ஃபேவரட்டா இருப்பான். இந்த பக்கமா அள்ளி கொடுக்கறதுக்கு அந்த பக்கமா அள்ளி கொடுக்கறதுக்கு சில பேருக்கு ரெண்டுல ஒண்ணு இருக்கும். அந்த ஒன்றை பிடியுங்கள். ஆரம்ப புள்ளி சரியாக இருந்தால் நாம் வெற்றி வாகை இலகுவாக சூட முடியும். ஆரம்ப புள்ளி சரியாக இல்லை என்று சொன்னால் நீங்கள் என்னதான் வந்து என்ன சொல்றான்னா வந்து தளவாசல் சரியில்லாமல் இருந்து உள்ள எல்லாம் நல்லா இருக்குன்னா தளவாசல் முதல்ல வந்து சரி இருக்கணும். அப்ப மண்டையே சரியில்லாம வந்து என்ன சொன்னா எனக்கு காலுகையெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா வந்து என்ன செய்ய பேய் கணக்கா இருந்தா என்ன செய்ய முடியும்? அப்ப இதை எல்லாரும் தீர்மானிக்க முடியாமல் தான் நான் தான் அதான் அந்த காலத்துல சொன்னா, விதி நல்லா இல்லைன்னா கெதியப்பார், கெதி நல்லா இல்லைன்னா விதி நல்லா இல்லைன்னா மதியப்பார், மதி நல்லா இல்லைன்னா கெதியப்பார், சூரியனப்பார். சூரியனும் நல்லா இல்லைன்னா எதை பார்க்க சொன்னா, ஏன்னா இந்த மூணு தான், விதி மதி கெதி, இந்த மூணும் சரியில்லைன்னா என்ன செஞ்சிட்டான்னு தெரியுமா? யாப்பியம் என்று சொல்லக்கூடிய உன்னுடைய பேரை கரெக்டா வை, உன்னுடைய பேரை வந்து கரெக்டா வச்சு அதுல வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பா ஒரு நட்சத்திரம் வந்து என்ன சொல்றான்னா விழுகும். அந்த நட்சத்திரத்தில் இருந்து அந்த நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொன்னா நீங்க பேர் வச்சீங்கன்னா அங்க சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதாக கணக்கெடுத்து அதை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா எல்லா மனிதனும் பிழைக்க முடியாது. பிழைக்க முடியாது பிழைக்க முடியாது எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது நீங்க ஜாதகத்தை திரும்ப திரும்ப போட்டு வந்து அப்படியே குத்திக்கிட்டே இருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் சொல்லும் போது என்ன சொல்றான்னா என்னையா வந்து என்ன திரும்ப திரும்ப அந்த ஜாதகத்துல என்ன இருக்கு, ஒன்பது கிரகம் தான் இருக்கும், எந்த வழி சரியா இருக்கு, லக்கணம் சரியா இருக்கா, ராசி சரியா இருக்கா, கெதி சரியா இருக்கா, இந்த இந்த மூணும் சரியில்லைனாலும் யாப்பியத்தை கொண்டு வந்துடலாம். உன் பேரை மாத்து, உன் பேரை வந்து என்ன சொல்றான்னா எல்லா மனிதனுமே என்ன சொல்றான்னா நீங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரத்துல பேர் வைங்க.
இல்லையா? சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு, சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நின்று நின்றிருக்கிறானோ அந்த நட்சத்திர யோனிக்கு எதிர் யோனின்னு ஒண்ணு இருக்கும். இப்ப சூரியன் சுவாதி நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறாருன்னா அது ஆண் எருமை. அப்ப பெண் எருமை என்னது? பெண் எருமை வந்து அஸ்தம். அஸ்த நட்சத்திரத்துல பேரை வை, வாழ்க்கை மாறும், வாழ்க்கையை மாற்ற முடியும். வாழ்க்கையை மாற்ற முடியாது என்பது எதுவுமே கிடையாது. அப்ப நம்ம வந்து என்ன சொன்னோம்னா திண்டாடுகிறோம். வழிகாட்டுவதற்கு சரியான ஆட்கள் இல்லை இருந்தாலும் திரும்ப திரும்ப வந்து என்ன சொன்னா, நான் படிச்சதுதான் கரெக்ட், நீங்க படிச்சதுதான், நீங்க படிச்சது வந்து கரெக்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மட்டும்தான் தெரியுது. அது வந்து என்ன சொன்னா புழக்கத்தில் விடும்போது சரியாக இருக்கணும். புழக்கத்தில் விடும்போது உங்களுக்கு அப்ளிகபிள் பண்ணி பாருங்க. நீங்க பாட்டுக்கு ஒரு கற்பனையில வந்து என்ன விமானத்துல பறந்துகிட்டு இருக்கீங்கன்னா ஜோதிடம் அப்படி அல்ல, உண்மையாகவே நமக்கு அப்ளிகபிள் ஆகும். நமக்கு எது அப்ளிகபிள்? சூரியன் லக்கணம் அப்ளிகபிள் ஆகுதா, சந்திரன் அப்ளிகபிள் ஆகுதா, அதுக்கடுத்து என்ன சொல்றேன்னா வந்து சூரியன் அப்ளிகபிள் ஆகுது. இந்த மூணு பேரும் அப்ளிகபிள் ஆனா விட்டுருங்க, நீங்க கவலை எல்லாம் பட வேண்டாம். உங்க பேரை சரியாக வையுங்கள். ஒன்று உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரத்துல வைங்க, அல்லது உங்களுடைய சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு எதிர் யோனி, உங்க சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு எதிர் யோனி எல்லாத்த எல்லா நட்சத்திரங்களுக்குமே உண்டு. அந்த எதிர் யோனியில நீங்க பேர் வச்சு பாருங்க, வாழ்க்கை பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இது நான் கண்ட உண்மை, நான் கண்ட உண்மை. அப்ப என்ன சொல்றேன்னா, எப்பயுமே ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், எங்கு போனாலும் ஜோதிடத்திற்குள்ள வந்து ஒரு பொழைக்கிறதுக்கு உண்டான வழி இருக்குது. அந்த பொழைப்பதற்குண்டான வழியை வந்து என்ன சொன்னா நாம் இலகுவாக அடைய முடியும். அதற்கு நீங்கள் முதல்ல மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வரணும். அந்த மனக்குழப்பத்திலிருந்து நீங்க வெளியே வரலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் உண்மையாவே ராசிநாதன் ஒத்துழைக்கணும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் அப்படி வந்து பிறப்பு அமைந்திருக்கிறதா இருக்கிறதா அப்படின்னா இருக்காது. அது ஏதோ வந்து சார் பத்து பேர் எடுத்தா ரெண்டு பேருக்கு இருக்கும், ரெண்டு பேருக்கு இருக்கும். அப்ப என்ன சொல்றான்னா நாம் என்ன செய்யணும், எது வலுவாக இருக்கிறதோ, விதி மதி கெதி. யாப்பியம் என்று சொன்னால் பெயரை மாற்றிக்கொள்ளுதல், இதான் யாப்பியம். யாப்பியம் என்று சொன்னால் நம்முடைய பெயரை வந்து என்ன சொன்னா நம்ம வந்து மாற்றி வைத்து அதை வந்து நீங்கள் எழுதி பார்த்தாலே போதும். கெஜெட்ல எல்லாம் மாத்தணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. கெஜெட்ல மாத்தி தான் அதை வந்து ஃபங்க்ஷன் பண்ணணும்னு எந்த சட்டத்திலையும் சொல்லலை. அதனால வாழ்க்கையில் மாற்றம் வேண்டுபவர்கள் லக்கணமும் சந்திரனும் சந்திர ராசியும் நமக்கு வந்து ஃபேவரட்டா இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா வந்து வருத்தப்படாதீங்க. அப்ப மூணு விதத்துல வந்து நீங்க வந்து கண்டிப்பாக இறைவன் வந்து எப்பயுமே மூணு விதம் கொடுத்திருக்கிறார். லக்கணம், சந்திரன், சூரியன். இது மூணு நட்சத்திரம் நமக்கு இருக்குது. நல்லா நீங்க திரும்பி வச்சுக்கலாம். நாலாவது நட்சத்திரம் நம்மளா வச்சுக்கலாம். அந்த ஒன்றையும் கடவுள் கொடுத்திருக்கிறார். நீங்க இப்போ வந்து என்ன சொன்ன, லக்கண புள்ளிக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கு, அதுவும் உங்க நட்சத்திரம் தான். ராசி புள்ளிக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கு, அதுவும் உங்க நட்சத்திரம் தான். சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கும் ஒரு நட்சத்திரம் இருக்குது, அதுவும் உங்க நட்சத்திரம் தான். இதுல எது அழகா ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பாருங்க. இது மூணுமே சரியாக எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுடைய பெயரை வந்து சரி பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். சரி பண்ணி வைத்துக் கொண்டால், ஒன்று சரி பண்ணி வைத்துக் கொள் கொள்வது என்று சொன்னால், பெண்ணாக பிறந்தால் பெண்ணாக பிறந்தால் அதற்கு எதிர் யோனியில் தான் வைக்கணும். இப்போ ஒரு குழந்தை வந்து பரணி நட்சத்திரத்துல போய் பிறந்தது, ரேவதி நட்சத்திரத்துல பேரை வைங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். ஆண்களாக இருந்தால் நாம் பிறந்த நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரத்துல வைங்க, நல்லா இருப்பீங்க. அது அந்த கிரகம் அப்படி போயிடுச்சு இப்படி போயிடுச்சு அதெல்லாம் சொல்லாதீங்க, அது கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றியை கொடுக்கும். அதே சமயத்தில் ரொம்ப இதை விட எனக்கு தெளிவா வேணும் அப்படின்னா, சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு எதிர் யோனி, சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு எதிர் யோனி, எதிர் யோனி. இப்போ ஒருத்தர் ரோகிணி நட்சத்திரத்துல போய் வந்து என்ன சொன்னா சூரியன் நின்று இருக்கிறது. அப்ப சூரியன் வந்து என்ன சொன்னா அது ராஜநாகம். ரோகிணி நட்சத்திரத்துக்கு வந்து ராஜநாகம். அப்போ வந்து என்ன சொல்றான்னா அதற்கு எதிர் யோனி என்ன சொன்னா மிருகசீரிட நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சாரப்பாம்பு. இதுல பேரை வச்சாச்சுன்னா என்ன சொன்னான்னா வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கும், கண்டிப்பாக நல்லா இருக்கும். இப்படித்தான் வைக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. நிறைய பேர் வச்சுட்டு வந்து என்ன சொன்னான்னா வைக்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்கிறது. எல்லாருமே நானே எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வேன், நானே எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வேன்னு சொல்லி நீங்க பார்த்து கொண்டே இருந்தால் கடைசி வரை நீங்கள் வந்து ஜோதிடத்தில் வெற்றி பெற முடியாது. உங்களுடைய ஜாதகம் இன்னொருத்தர் கையில் போய் வந்து அவர் திறனாய்வு பண்ணி இப்படி போங்க அப்படின்னு சொல்லணும். அதை நம்ம கண்மூடித்தனமாக நம்பணும். நம்பினோம் என்று சொன்னால் நாம் என்றைக்குமே வந்து ஒரு முடிவு என்ன சொல்றான்னு எடுக்கக்கூடாது. நம்ம ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஜோதிடத்தில் வந்து வராது. நீங்கள் உங்களுக்கு குருவாக யாரையாவது ஒருத்தரை சிருஷ்டியுங்கள், அவருடைய பாதங்களை போய் தொடுங்கள், அவரை வந்து என்ன சொன்னாலும் நீங்கள் நம்புங்கள். ஜோதிடத்தில் வந்து குரு என்பது ஒரு பெரிய முக்கியமான ஆதிபத்தியம். அந்த ஆதிபத்தியத்தை நீங்கள் தொடாத வரை தொட்டு காட்டாத வெற்றை சுட்டு போட்டாலும் வராது. இது சாஸ்திரம். அதனால தொட்டு காட்டியதனால்தான் நாங்க இத்தனை விவரம் பேசுறோம். ஒரே லக்கணத்தையே பிடிச்சிட்டு இருக்க முடியாது. ராசியை பிடிக்கணும், சூரியனை பிடிக்கணும். அதுவும் சரியில்லையா யாப்பியம் என்று சில பேரை மாத்தி கரெக்ட் பண்ணி நேட் பண்ணிட்டு என்ன சொன்னா ஃபங்க்ஷன் பண்ணுங்க. எல்லா மனிதனும் வாழ வாழ முடியும், எல்லா மனிதனும் வாழ முடியும். இப்படி வைக்கிறதுக்கு என்ன சொல்றான்னா, எப்பயுமே நீங்களா உப்புமா கிண்டி சாப்பிட்டீங்கன்னா பெரிய ருசியா இருக்காது. என்னதான் வீட்டுல இருக்கிறவங்க வந்து என்ன சொல்ற, ஒரு உணவை இந்த சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோம்னா அது கண்டிப்பாக நல்லா இருக்கும். அடுத்தவர்களுடைய கைப்பக்குவம் நமக்கு ருசியாக இருக்கும். நம்மளுடைய கைப்பக்குவம் என்னதான் இருந்தாலும் சரிதான், அது சிறப்பாக இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஆராய்ச்சியின் முடிவு என்று கூறி, எல்லா மனிதனும் வாழ்வதற்கு ஜோதிட ரீதியாக வழி உண்டு. அந்த வழிகளில் வந்து உங்களுக்கு வந்து லக்கணத்திற்கு ராசி ஒத்து போகணும். ஒத்து போகலையா விட்டுருங்க. லக்கணம் வலுவா இருக்கா லக்கணப்படி போங்க. ராசி வலுவா இருக்கா ராசிப்படி போங்க. சூரியன் வலுவா இருக்கா சூரியன் வழிப்படி போங்க. இந்த மூணு வலு இல்லைன்னா யாப்பியம் என்று சொல்லக்கூடிய பேரை கரெக்ஷன் பண்ணி நேட் பண்ணி அதற்கு ரெண்டு குடையவன் யா என்ன பொசிஷன்ல இருக்கான், அவன் நல்லா இருக்கானா, பணம் வர்ற கொடுக்குறாப்புல இருக்கானா, ஆறு குடையவன் நல்லா இருக்கானா, பணம் வர்ற அளவுல இருக்கா, ஓகே, பத்து குடையவன் நல்லா இருக்கா, இதை இதை கரெக்ஷன் பண்ணிட்டோம்னா தொழில் நல்லா ஓடும், பண வருமானம் நல்லா வரும், கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவீர்கள் என்று சொல்லி இது வந்து ஒரு ஷார்ட்கட்டான வழி. இதைத்தான் நாங்கெல்லாம் பிடிச்சோம். பிடிச்சி வந்து என்ன சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்னைக்கு நல்லா இருக்கும். இந்த நல்லா இருக்கேன்னு சொல்லுவது என்ன சொன்னா நல்லா இருக்கிறதானா நான் நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியும். சும்மா வந்து வெட்டித்தனமா சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா என்ன சொல்றான்னா வந்து இல்லாததை சொல்லி வந்து ஜோதிடத்தை வந்து ஏமாற்ற முடியாது. ஜோதிடம் அரு அற்புதமான பொக்கிஷம் என்று கூறி எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி இன்றைக்கு பூச நட்சத்திரம் அற்புதமான ஒரு நட்சத்திரம். அற்புதமான நட்சத்திரம்னா என்ன சொன்னா ஆன்மீகத்துக்கு சரியான நட்சத்திரம். அதனால இந்த நட்சத்திரத்தில் வந்து எல்லோரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.